தரித்திரரை நினைத்து கொள்ளுங்கள் என்று நமக்கு கற்பித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதரவற்றோருக்கு ஆதரவாளர். மிஷினரி பணி என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று நற்செய்தி அறிவிப்பது, அடுத்தது நற்செய்தியாக வாழ்வது. ஒரு நாணயத்திற்கு இரு பக்கங்கள் இருந்தால் மட்டுமே அது பயன்படும் என்பது போல மிஷினரி பணியில் இவ்விரண்டும் இன்றியமையாததாகும். வேதாகமத்தை பிரசங்கிப்பது மட்டுமல்லாமல் வேதாகம சத்தியத்தின்படி வாழ்ந்து காட்டவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதையே இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் வாழ்ந்த பொழுது நமக்கு முன்மாதிரியாய் காண்பித்து சென்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த லில்லியன் ட்ரேசர் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி தன்னை ஒரு மிஷினரியாக அர்ப்பணித்து கொண்டார். ஆப்பிரிக்க நாட்டிற்கு அழைக்கப்பட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு எகிப்திற்கும் சென்றார். எந்தவித பண உதவியும் இல்லாமல், யாருடைய உதவியையும் நாடாமல் தன்னந்தனியாக அங்கே தன் பணியை ஆரம்பித்தார். ஐந்து வருட கடின உழைப்பிற்கு பிறகு ஐம்பது குழந்தைகளுக்கு ஆதரவு கொடுத்தார். தன் பணியை கண்டு யாரெல்லாம் மன நிறைவு அடைந்தனரோ அவர்கள் கொடுக்கும் தயவுள்ள காணிக்கையை பெற்றுக்கொண்டு தன் கடமையில் கண்ணியத்துடன் கருத்தூன்றி செயல்பட்டார். நிலங்கள் வாங்கப்பட்டு ஆதரவற்றோர் இல்லங்கள் கட்டப்பட்டன. இவரின் உத்தமமான உழைப்பை கண்ட சில திருச்சபைகள் தங்களின் உதாரத்துவமான காணிக்கைகளால் இவரின் பணியை தாங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவருடைய இல்லமானது முன்னூறு சிறுவர்களை உள்ளடக்கியதாக காணப்பட்டது. பல நேரங்களில் எதிர்கொள்ள முடியாத பிரச்சனைகளும் தேவைகளும் சூழ்ந்த போதும் ஆண்டவர் எல்லாவற்றின் நின்றும் பாதுகாத்து உதவிகளை செய்து வந்தார். இவர் தன் உலக வாழ்க்கை முடிக்கும்போது ஆயிரத்தி நானூறு சிறுவர்களும் விதவிகளும் இவர் இல்லத்தில் காணப்பட்டனர். எட்டாயிரத்திற்கும் அதிகமானோரை கிறிஸ்துவின் அன்பில் வளர்த்த இவர் ஆதரவற்றோரின் அன்னையாக தன் பணிகளை நிறைவேற்றி முடித்தார். அன்பரே, ஆதரவற்றோர்கள் மீது நம்முடைய கரிசனைதான் என்ன என்பதை சற்று யோசிப்போம். தேவனுடைய சித்தத்தை செய்வது நமது அனுபவங்களில் ஒன்றல்ல, அதுவே நமது அலுவலாக மாறட்டும். அந்திரேயா துஷ் என்பவர் இதை விளக்கி கூறியுள்ளார். ஆண்டவரே, சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு புதுவாழ்வு தர என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.